ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸ், jaathimalli பூத்து முடிச்சு காஞ்சு காஞ்சு போகுதா? jaathimalli சும்மா தள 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 தளன்னு வளரணுமா? அப்ப கட்டாயம் இதை பாருங்க.
jaathimalli பூச்சரமே, சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசையின் ஆசையடி. ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், jaathimalli பூத்து முடிச்சிருச்சா பாருங்க. உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது ப்ரூன் பண்ணி விடணும். இந்த மாதிரி காஞ்ச இலைகள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்த புது துளிர்கள், தளிர்கள், தண்டுகள், இலைகள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க. பார்த்தீங்களா, நான் ப்ரூன் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம மண்ணை கிளறி விடணும். அடுத்தது மண்ணுக்கு சத்துக்கள் கொடுக்கணும். என்ன மாதிரி சத்து கொடுக்கலாம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. பூக்கும் மல்லிச்செடிகளுக்கான சூப்பரான உரம் என்னவா இருக்கும் தெரிஞ்சுக்கலாம்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.